நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும்போது எல்லாரும் வந்து என்னை ரொம்ப கேலி பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? என்னை வந்து டாம் பாய் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் ரொம்ப ஆம்பளை மாதிரியே இருப்பேன். ஷார்ட்ஸ் போட்டுட்டு, எப்போவுமே மரம் ஏறிட்டு விளாடிட்டு, ரோட்டில் சுற்றிட்டு. ஆனால் எனக்கு வந்து சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், கை வேலைன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லோரும் வந்து அது எப்படி நீ வந்து டாம் பாயாக இருக்கேன்னா அதுதான் இப்போ அப்படி தான் இருக்கணும், அது எப்படி பொண்ணுங்களுக்கு பிடிக்கிறதெல்லாம் உனக்கும் பிடிக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தான் வந்து எனக்கு வந்து மைண்டில் ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு. ஒருவேளை வந்து நம்மளை வந்து எல்லாரும் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு மைண்டில் ஒரு செட் ஆச்சு. அப்புறம் 15 வயசு ஆகும்போது, 15 இல்லை 12 வயசு ஆகும்போது, 12லேருந்து ஒரு 16 வயசு வரைக்கும் திருப்பி கேலி பண்ணாங்க. ஸ்கின் கலருக்கு, நீ வெள்ளையா இல்லை கருப்பாக இருக்கே அப்படின்னு. இது வந்து கேலி மாத்திரம் இல்லை, வீட்டுக்கு வரும்போது ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா அம்மாட்ட வந்து கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காளே அப்படின்னு மாத்திரம் சொல்லுவாங்க. அது வந்து எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது என்ன ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கறதுனாலும் இப்படி ஒரு தப்பாக ஒரு இது விஷயம் சொல்லிட்டு தான், நெகட்டிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டு தான் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ வந்து எனக்கு மைண்டில் வந்து ஒரு இன்செக்யூரிட்டி செட் ஆச்சு. ஒரு ஒரு தான் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை. அப்போ தான் நான் dance ஆட ஆரம்பித்தேன். அது வரைக்கும் பாட்டு. dance ஆட ஆரம்பிக்கும்போது ஒரு சின்ன சேஞ்ச் உள்ளுக்குள்ளேருந்தாச்சு. ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆனேன். வெளியில் போய் எல்லார்கிட்டையும், சின்ன வயசில் இருக்கும்போது அப்படி தான் இருந்தேன். பட் எல்லாரும் சொல்லி சொல்லி கேலி பண்ணி பண்ணி ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்டில் அந்த பர்சன் யாருன்னே நான் மறந்து போயிட்டேன். அப்புறம் dance ஆட ஆரம்பிக்கும்போது அந்த அபர்ணா திருப்பி வந்தான். அப்போ என்னாச்சு, அடுத்த ரவுண்ட் ஆரம்பித்தாங்க. சரி காலேஜ் வரைக்கும் ஆடின போரும் நிறுத்து, இனிமேல் வேலையை பாரு அப்படின்னாங்க. வீட்டில் சொல்லலை, வெளியில் சொன்னாங்க. வீட்டில் வந்து அம்மா என்ன சொன்னாங்க, உனக்கு எது சந்தோஷமோ அது நீ செய், தப்பாக எதுவும் செய்யாத, அவ்வளோதான் சொன்னாங்க. அப்போ என்னாச்சு, எனக்கு மைண்டில் என்ன தோணித்து, சரி நமக்கு தான் இவ்வளோ தைரியம் இருக்கே, இவ்வளோ வீரியம் இருக்குது, இவ்வளோ passion இருக்குது, நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே பண்ணலாம் அப்படின்னு நான் ஆரம்பித்தேன். ஸோ ஒரு 12 வருஷம் dance லேயே இருந்தேன்.
அடுத்த 8 வருஷமும் dance தான். மேயோட 20 வருஷம். ஆனால் எப்படி பண்ணேன்னு அதுதான் மாற்றினேன் நான். 12 வருஷம் ஷோ ஆஃப்டர் ஷோ பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தோம், டீச் பண்ணிகிட்டே இருந்தோம், நிறையா ட்ராவலிங் பண்ணோம். ஆனால் திடீர்னு 27 வயசில் சந்தோஷம் கம்மியாச்சு. மனசில் ஏதோ ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் வந்துட்டே இருந்தது. என்னடா நமக்கு பிடிச்சது தானே பண்ணுறோம், ஏன் இந்த மாதிரி ஒரு அன்ஹாப்பினஸ், ஏன் இந்த மாதிரி ஒரு சேட்னஸ் இருக்குது, ஏன் நம்ம சந்தோஷமாக இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு வந்து சந்தோஷம்னா என்னன்னு ஆக்சுவலாக புரிஞ்சுது. இப்போ நமக்கு பிடிச்சது பண்ணுறோம், நமக்கு எதில் passion இருக்கோ அதை பண்ணிகிட்ருக்கோம், அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாலுமே மனசில் வந்து ஒரு ஃபீலிங் உண்டாச்சு. நம்ம யார், எதுக்காக இதை பண்ணிகிட்ருக்கோம், இதனால 4 பேருக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கா, ஏன் பண்ணுறோம், என்ன ஒரு ரீசன், இதனால நமக்கு என்ன பெனிஃபிட், அந்த மாதிரி ஒரு தாட் உண்டாச்சு. அப்போ தான் வந்து சரி ஓகே இது வந்து நமக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லைஃப் சேஞ்ச் பண்ணி வெளிநாட்டுக்கு போய் கற்றுக்கலாம், இன்னும் கற்றுக்கலாம் dance அப்படின்னு போனேன். திரும்பி வரும்போது திருப்பி எனக்கு dance மேலே இருக்கிற பாசம் திருப்பி வந்துடுச்சு. அப்போ தான் எனக்கு அதுக்கப்புறம் அந்த 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து dance மேலே ஒரு மாதிரி வெறுப்பாயிடுச்சு, விச் எனக்கு பிடிக்கல. எப்படிடா நமக்கு பிடிச்சதை எடுத்து பண்ணுறோம், அது ஏன் நமக்கு வெறுப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு தாட். ஸோ அதனால திரும்பி வந்ததுக்கப்புறம் இப்படி யோசித்தேன், இந்த ஊரில் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மே இல்லை dance க்கு பிளாட்ஃபார்மே இல்லைன்னா இருக்காங்க, நிறையா கம்பெனிஸ் இருக்காங்க, நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. பட் ஆனால் அவ்வளோதான், எப்பவுமே வந்து 3 வருஷம் காலேஜில் இருக்கும்போது பண்ணிவிட்டு அவ்வளோதான், இதுக்கு மேலே வேலை கல்யாணம் அப்படின்னு போயிடுவாங்க. அது ஏன் கேர்ள்ஸ்னால் இந்த மாதிரி கலையில், அதுவும் not classical, not folk, but contemporary dance இல் ஏன் அந்த மாதிரி அவங்களால ஒரு கம்ப்ளீட் லைஃப் பண்ண முடியல, ஏன் வந்து நிறுத்துறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின். சரின்னு நான் வந்து சொந்தமாக ஒரு ஆல் கேர்ள்ஸ் குரூப் ஆரம்பித்தேன். அப்போ தான் புரிய வந்தது எவ்வளோ சேலஞ்சஸ் சொந்தமாக ஒரு ஆர்ட்ஸ் பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுல, அது மட்டும் இல்லாமல் இந்த கேர்ள்ஸோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுறதுல நமக்கு என்னமோ விபரீதமாக இருக்கும், ஒரு மாதிரி சில்லியாக இருக்கும் அவங்க கேட்குற கேள்விலாம். இல்லை அவள் ஸ்டேஜ் ஏறி ஆடினா எப்படி மாப்பிள்ளை எப்படி கிடைப்பாங்க, எனக்கு சிரிப்பு தான் வரும். Because எனக்கு லைஃப்பில் கோல் வந்து கல்யாணங்கிறது கோல் கிடையாது. நடந்ததுன்னா நடக்கட்டும், நல்லது, கம்பேனியன் ஒன்று ஒருத்தங்க கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு இருக்கும். பட் எல்லாருக்குமே ஐ ரியலைஸ்ட் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே வந்து அது ஒரு பெரிய கோலாக வச்சு வளர்க்குறாங்க. சரி நீ காலேஜ் முடிச்சுட்ட அவ்வளோதான், இப்போது ஒரு சரி நீ வேலைக்கு போகிறது அதை என்கரேஜ் பண்ணாலும் சரி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வேலை பண்ணு, எப்படியாவது 25 வயசில் கல்யாணம் ஆயிடணும், 28 வயசுக்குள்ளே 2 பசங்களை பெற்றுக்கணும், ஒரு மாதிரி ஒரு குழந்தை மெஷின் ஆக்கிட்டாங்க. அண்டு இப்போது 2018லேயும் இதுதான் கோல். நிறைய பேருக்கு, மெஜாரிட்டிக்கு இதுதான் கோல், அப்படியே வளர்த்துட்டாங்க. ஸோ அந்த கேர்ள்ஸ்க்கும் வந்து அதுக்கு வெளியில் யோசிக்க முடியல. இல்லையே நான் எப்படியோ அது பண்ணி ஆகணும், சரி கல்யாணம் ஆனால் என்ன அதோட சேர்ந்து பண்ணலாமே, இல்லை அதோட சேர்ந்து இந்த மாதிரி dance லாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் வேறு. இதெல்லாம் எப்படி மாற்றுறது, இதெல்லாம் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது? எனக்கு தெரியும் இது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான வேலை. ஆனால் ஒரு நாளில் நடக்காது, ஒரு வருஷத்தில் நடக்காது, லைஃப் லாங் நான் இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் இந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லை, இப்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இப்போது என் கூட சேர்ந்து ஒரு இன்னும் 20 பேர் சண்டை போடுறாங்க. நான் அதுதான் ஃபஸ்ட்டு சொல்வேன், என்கிட்ட வந்து கற்றுக்கிற எல்லா கேர்ள்ஸ்கிட்டையும் பாய்ஸ்கிட்டையும் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு சண்டை வந்து உங்களுக்கு உங்களோட ஐடென்டிட்டிக்கு என்ன பண்ணணும்னு ரைட்டாக தோணுதோ அதுதான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணணும். எப்போவுமே வந்து நமக்கு கண்டிஷனிங் கொடுக்குறாங்க தெரியுமா, இது மாதிரி படிக்கணும், இது மாதிரி பண்ணணும், ப்ராக்டிக்கலாக இருக்கலாம். ஆனால் இந்த ப்ராக்டிக்காலிட்டி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு கெட்ட வார்த்தையாக மாற்றிட்டாங்க. நம்ம வந்து ரியலிஸ்டிக்காக யோசிக்கணும், ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும் அப்படிங்கிற அதை வந்து ஒரு கெட்ட வார்த்தையாக மாற்றிட்டாங்க. பட் அதுவும் தேவை, அதையும் வச்சுக்கிட்டு நம்ம passion ஐ ஒரு மீனிங்ஃபுல்லாக நம்ம ஃபாலோ பண்ணணும். பட் இந்த சண்டை வந்து சண்டையாக நம்ம போடக்கூடாது. அதுதான் நான் கற்றுக்கிட்டேன். Because ஃபஸ்ட்டில் வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துவேன், இல்லை இப்படி தான் பண்ணணும், ஏன் எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, அது கிடையாது, நீங்கள் யோசிக்கிறது தப்பு, நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சண்டை போடுவேன். அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, இது வந்து சண்டையால் வந்து இது திருத்த முடியாது, ஸ்மார்ட்னஸால் தான் திருத்த முடியும். ஸோ நான் பண்ணுற கொரியோகிராஃபிஸ், நான் பண்ணுற தீம்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த ஃபோக்கஸ்க்கு கொண்டு வந்தேன். எப்படி வந்து உலகம் வந்து நம்மளை வந்து இந்த சின்ன சின்ன பொட்டிகளுக்குள்ளே அடைச்சி வைக்கிறாங்க. 18 வயசு ஆச்சுன்னா காலேஜில் இன்ஜினியரிங் இல்லை மெடிசன் படிக்கணும், இல்லை லா படிக்கணும், இல்லை அந்த மாதிரி ஏதாவது அகாடமிக்காக படிக்கணும். 25 வயசு ஆச்சுன்னா கல்யாணம் ஆகணும், 30 வயசுக்குள்ளே 2 குழந்தை. பட் சில பேருக்கு வந்து அது அவங்களோட பாதையாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்க பாதையை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்?
நம்மளையே வந்து உள்ளுக்குள்ளேருந்து கண்டுபிடிக்கணும். Self identity. நம்ம எல்லாரும் பாதி டைம் வந்து நமக்கு சொல்கிறத வச்சே நம்ம லைஃப் லீட் பண்ணுறோம். பல்லு இப்படி தான் தேய்க்கணும்னு சொல்லித்தராங்க, காய் இப்படி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லித்தராங்க. பட் அது முக்கியம்னு எனக்கு தோணல. நமக்கு சொந்தத்துக்கு என்ன, நம்மளோட உடம்புக்கு என்ன ஒர்க் ஆகுது, நம்மளோட மைண்டுக்கு எது ஒர்க் ஆகுது, அதை பார்க்கணும். நம்ம செல்ஃப் ஐடென்டிஃபை பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிறது எல்லாத்தையும் டீல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எனக்கு உள்ளுக்குள்ளே இப்படி இருக்குது, அதே போல் இன்னொருத்தங்களுக்கு உள்ளுக்குள்ளே வேற மாதிரி இருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரணும். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து எனக்கு 27லேருந்து 35 இந்த வயசுக்குள்ளே தான் தெரிய வந்தது. இன்னமும் கற்றுட்டுருக்கேன். எனக்கு லேர்னிங் நெவர் ஸ்டாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டு எனக்கு வந்து இதெல்லாமே வந்து ஒரு கலையை ஃபாலோ பண்ணதுனால, dance எவ்வளோக்கு எவ்வளோ நான் என் டான்ஸை வச்சு விதவிதமாக வேறு வேறு டாபிக்ஸ் யூஸ் பண்ணி க்ரியேஷன் பண்ணுறேனோ, ஒரு ஒரு வாட்டியும் அதுலேருந்து எனக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 5 லேர்னிங்ஸ், 5 டிஃப்ரெண்ட்டான விஷயம் கற்றுப்பேன். ஸோ நான் என்ன ரியலைஸ் பண்ணேன்னா, கலைங்கிறது மாத்திரம் பத்தாது, passion ங்கிறது மாத்திரம் பத்தாது. இது கூட நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், எது நம்மளோட பர்பஸ், நம்ம இன்னொருத்தர் லைஃப்பில் என்ன சேஞ்ச் உண்டாக்குறோம், நம்ம சொசைட்டியில் என்ன சேஞ்ச் உண்டாக்குறோம், உலகத்தில் என்ன சேஞ்ச் உண்டாக்குறோம். சேஞ்ச் இல்லை கான்வர்சேஷன் இல்லை வாதாடல், எதுவாகவுமே இருக்கலாம். பட் அது ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டு நமக்கு உள்ளுக்குள்ளே யார் இருக்கா, ட்ரூ செல்ஃப் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிட்டோம்னா இது மூணையும் வச்சு லைஃப்பை ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணலாம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சேஞ்ச் காஸ் பண்ணலாம். ஸோ இந்த 3 விஷயத்தையும் கற்றுக்கிட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு எவ்ரிடே ஒரு லேர்னிங் ப்ராசஸாக வச்சுக்கிட்டு நம்மளை நம்ம சுற்றி இருக்கிறவங்கள, அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள, உலகத்தில் we can affect change. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.